அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லு.
ஒரு மூணு வயசு இருக்கும்போது சாமி, ஒரு மூணு நாலு வயசு இருக்கும்போது வீட்டில் தூங்கின்னு இருக்கும்போது சாமி, வெளியே வந்து வாசலில் தூங்கும்போது ஓலை வீடு, அப்பா அம்மாங்கெல்லாம் உள்ளே இருந்தாங்க.
ஆ
அவங்க வெளியே தூங்கியிருந்தாங்க. அப்போ வந்துட்டு அவங்க உள்ளே போகிறதுக்கு எல்லாம் சரி காற்று ஜாஸ்தி உள்ளே போய் தூங்கலான்னு பார்க்கும்போது என்னை வந்து அந்த தலைகாணி எடுத்துன்னு வாப்பான்னாங்க. எழுந்தோம், என்னை எழுப்புனாங்க. அப்போது நம்ம வீட்டுக்கு மேலே ஒரு ஓணி வெளி சாமி, அங்கே ஓம்ன்ற மாதிரி ஒரு குருமாருங்கெல்லாம் போனாங்க சாமி, ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட. அந்த குரு முகம் பார்த்தோம் சாமி. அந்த வயசில் எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாது, ஆனால் ஓம்ன்ற சத்தம் வரலையும் கேட்டுச்சு சாமி. அப்புறம் வந்துட்டு ஒரு கொஞ்ச நாள் விட்டு எங்கள் அப்பாவுக்கு சொன்னேன் இந்த மாதிரி. அவங்க அதை பற்றி எதுவும் கண்டுக்கல, தெரியாது. அப்புறம் உங்கள் வீடியோ வந்து ஒரு மூணு வருஷமாக பார்த்துன்னு சாமி. அப்புறம் அந்த முகம் வந்து உங்கள் முகம் எனக்கு அது அடையாளம் வந்துச்சு சாமி. அந்த வயசு அப்போ பார்த்த முகம்தான் இது அது அப்படின்னு அடையாளம் வந்துச்சு சாமி. அப்புறம் வந்து இப்போ ரெண்டாம் மாதம் வந்து உபதேசம் பண்ண சாமி.
இது வரும், இது வரும், நிறைய வரும்.
ம் அப்புறம் சாமி மாமா.
அமெரிக்காவிலேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சாமி உங்கள் வீடியோவை நான் டெய்லி பார்க்காம இருக்க மாட்டேன்.
ம் ம் ம்
நான் மெயினாக நீங்கள் சொல்கிற விஷயத்தை பா கேட்குறது ஒரு பக்கம், ரெண்டாவது உங்களை பார்க்கும்போது எங்கள் அப்பா மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு.
ம்
ஏன்னா இந்த தாடி வச்சுட்டா பெருவாரி ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் ஆகிடுவாங்க.
ம் ம்
அதை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு ஆறுதல், அவங்க அப்பாவை பார்த்த ஒரு ஆறுதல்.
அந்த மாதிரி இல்லை சாமி. இன்னொரு அது எனக்கு ஒரு அதிசயமாக இருக்குது சாமி வாழ்க்கையில்.
அதான்
அப்புறம் இன்னொன்று சாமி, நான் வந்து மாமூலாக ஒரு பதினஞ்சு வருஷமாக சிரடி சாய்பாபா சாமி கும்பிட்டுருப்பேன். மாமூலாக கடையிலே இருப்பேன். காலையில் ஏழு மணிக்கு போனால் நைட் பத்து வரையும். வெளியே இது மாதிரி வரும்போது நடுவில் இடுவில் வரும்போது சந்திரனை பார்த்தா
மனுஷனுக்கு எதையோ ஒன்று பிடிக்கணும்பா, எதையோ ஒன்று கும்பிட்டாகணும்.
ஆ மாமூலா சாமி அப்படியே சாய்பாபா பார்க்கும்போது சந் சந்திரனை பார்க்கும்போது
ஏன்னா அதான் அவ அதை அவனை தாண்டி வந்து கும்பிடணும். ஏன்னா மகாராஷ்டிராவில் இருந்தார் ஒரு சாய்பாபா.
ம்
இப்போது தமிழ்நாட்டிலலாம் இப்போ கொஞ்சம் நிறைய பரவி போச்சு.
ம்
ஆந்திராவில் தான் முதல்ல சாய்பாபாவினுடைய இது அதிகம்.
தாஸ் ஆ
ஏன்னா பக்கத்தில் மகாராஷ்டிரா பக்கத்துலேயே ஆந்திரா, அதனால் அங்கே இப்போது வந்து நிறைய ஆகிப்போச்சு.
ஆமாம்.
எதையோ ஒருத்தரை, ஏதோ ஒரு மகானை, ஏதோ ஒரு கடவுளை மனசில் வச்சா தான் மனுஷனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும்.
அந்த மாதிரி சாமி அவர் ஒரு பதினஞ்சு வருஷமாக அவர் வணிகங்க சாமி. மாமூலா சந்திரனை பார்ப்போம் சாமி, பார்த்தா சந்திரன் சந்திரனை நிலவை பார்க்கும்போது மாமூலா அவரை நினச்சிக்குவோம் சாய்நாதன்னு.
ஆ ஆ சரி
இப்போது ஒரு ஒரு மாதம் முன்னே சாமி பாடம் பண்ணியிருந்தேன்.
சரி
மேலே மூ மூணாவது மாடி ரூமு. சரி படுத்து வந்து மாமூலாக ஜன்னலில் மாமூலாக படுக்கும்போது ஜன்னலை திறக்கும்போது சாய்
சரி. பாடத்தை சாய்பாபாவை நினைக்கிறதையோ என்ன நினைக்கிறதையோ விட்டுடு.
இல்லை சாமி பாடம் பண்ணியிருந்து முடிச்சுன்னு வெளியே வந்து இப்போ அங்கே ரூமில் படுக்கும்போது
ஆஹா, முதல்ல சாய்பாபாவை முதல்ல கும்பிட்டுக்கின்னு வந்து நினச்சிக்கின்னு இருந்தேன்.
ஆ
இப்போ என்ன நினச்சின்னுக்கிற? சாய்பாபாவை நினைக்கிறது என்ன நினைக்கிறதெல்லாம் விட்டுடு, உன்னை நினைக்க கற்றுக்கோ.
சரி சாமி, அப்படி தான் இருக்குது.
ஏன்னா இந்த பாடத்தினுடைய நிலையே என்னன்னா எல்லாத்தையும் மறந்துடு, உன்னை ஞாபகப்படுத்திக்கோ, உன்னுடைய உருவத்தை பாருன்றது தான் இந்த பாடத்தினுடைய நிலைமையே.
சரி சாமி, அது பண்ணின்னு சார்.
அதை பண்ணுங்க. அதை பண்ணினா தான் உனக்கு புண்ணியம். சாய்பாபாவை பார்த்தீங்கன்னா சாய்பாபா புண்ணியத்துக்கு போயிட்டாரு.
இல்லை சாமி, அது மாதிரி அது மாதிரி இல்லை சாமி, அது மாதிரி பண்ணுங்க.
இப்போ நீ அவரை கும்பிட்டு ஒன்றே ஆக போகிறதில்ல. இப்போ என்னை கும்பிட்டு ஒன்றே ஆக போகிறதில்ல.
ஆ
உன்னை கும்பிட்டீங்கன்னா உனக்கு புண்ணியம் உண்டு.
அப்படி
அதனால் தன்னை அறிய தெரிஞ்சுக்குங்கோ, அதுதான் ரொம்ப முக்கியம்.
அது மாதிரி சாமி, அது மாதிரி சந்திரனை பார்க்கும்போது சாமி, அதை பார்க்கும்போது உங்கள் முகம் ஓவியம் மாதிரி சாமி.
நல்ல விஷயம் பார். அது மனபிம்பம் தானே.
அதனால் ஆ அது என் வாழ்க்கையில் ஒரு அதிசயமாக நினைக்கிறேன்.
மனசு வந்து எதையா எதுவாக நினைக்குதோ அதுவாக அது தோற்றத்துக்கு வரும்.
ஆ ஆ
அதனால் சந்திரனில் என்னை பார்த்தினால நான் இருப்பேன், சூரியனில் பார்த்தினால இருப்பேன், வெளியே பார்த்தினால இருப்பேன்.
ஆ
இது உன் மனசனுடைய நினைவு தான்.
ம்
இந்த நினைவு தான் கடவுளெல்லையும் காட்டுறது.
சரி சார்,
அதனால் அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இதை விட உன்னை நனி, அதுதான் உனக்கு நல்லது.
சரி சார், அது சேர்ந்துக்கிறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
அப்புறம் சிவவாக்கியர் ஒரு பாட்டில் சொல்லுவார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்க மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ.
ம் ஏதாடா
அவர் மோன் போட்டார், அப்போ கல் பேசுமா?
அவர் என்ன பண்ணாரு, கொஸ்டின் வைக்கிறாரு. அங்கே பட்டினத்தார் கொஸ்டின் வச்ச மாதிரி எல்லாம் இங்கே எங்கே நிற்கிது, பொண்டாட்டி நீ சேர்த்து வச்ச சத்தெல்லாம் அத்தமும் வாழ்வும் அகத்த மட்டே, மெச்சிய மாதர் வீதி மட்டே, பிள்ளைங்கள்லாம் வீதி சுடுகாடு வரைக்கும். இந்த சுடுகாடை தாண்டா யார்ப்பா வரும்னு அங்கே அவர் கேள்வி வச்ச மாதிரி இங்கே இவர் ஒரு கேள்வி வைக்கிறாரு. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி க சட்டுவும் கரிச்சுவை அறியுமோ. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் பேசுமா? நாதன் உள்ளே இருந்தால் அது உங்ககிட்ட பேசணும். ஒரு சட்டியில் குழம்பு ஆக்குறோம், அந்த சட்டியை போட்டோம்னா என்ன பண்ணோம், தொடச்சி எடுத்துட்டோம்னா அந்த கறியோட சுவை அந்த சட்டி அறியுமானா அது ஒரு நாள் அறிய போகிறதில்ல. ஏன்னா அது ஒரு ஜடப்பொருள், அதுக்கு எந்த அறிவும் கிடையாது. அந்த மாதிரி அதனால தான் முன்னொரு பாடலையும் சொல்ல, ஓசையுள்ள கல்லை ஓசையுள்ள கல்லை நீர் இரண்டாக்கி ஒன்று என்ன பண்ண படியில் போட்டுட்ட, ஒன்றை தூக்கி நடு வீட்டில் வச்சுட்ட, ஒரு கல்லை உள்ள கர்ப்ப கிரகத்தில் ஒரு கல்லை வச்சுட்ட, ஒரு அதே கல்லில் பாதியை வாசப்படியை வச்ச. இதில் எந்த கல்லுடா உயர்ந்த கல்லுன்னு அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. ரெண்டுமே கல் தான். ஒரு கல்லை ரெண்டாக பொழந்து ஒரு கல்லை தெய்வமாக்கி வச்சுட்ட, ஒரு கல்லை வாசலில் போட்டு மிதிக்கிற. இப்போ இந்த கல்லில் எந்த கல் பெரிய கல், எந்த கல்லுக்கு சக்தி இருக்குது அப்படின்றது தான் பாடமே. இங்கே பேசுமா நட்ட நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்குன்னு பேசுமா பேசாதான்றது அவங்கவுங்க சொல்லக்கூடிய மந்திரத்தை பொறுத்துக்குது. இந்த மூச்சு வழியாக போனால் எந்த கல்லும் பேசாது. ஆனால் இந்த மூச்சை அடைச்சிட்டு போக வேண்டிய பின்பக்கமாக மடை மாறி மூச்சு போனால் கல்லும் பேசும். அப்போ அங்கே என்ன பண்ணான், நட்ட கல்லும் பேசுமோ நாதனுக்குள்ளே சுட்ட சட்டி கரிசுவை அறியுமோ, கரிசுவை அறியும். ஏன்னா அந்த சட்டி வேற எதுவும் இல்லை, இந்த சுட சட்டி தான்.
சரி.
ஒரு மண் இருக்குது, குழவன் என்ன பண்ணுறான், மண்ணை எடுத்து பானை செய்கிறான். ஒரு நாலு பானையை சுடவே இல்லை, ஒரு பத்து பானையை எடுத்து சுட்டுட்டான். ஒரே மண்ணில் செஞ்ச பானை தான். எல்லாமே வெளியே ஓப்பன் பிளேஸில் இருக்குது. மழை ஜோன்னு பெய்யுது. இந்த சுட்ட பானை எல்லாம் எவ்வளோ மழை அடித்தாலும் அது ஒன்றுமே ஆகலை, அது அப்படியே நிற்குது. ஆனால் இந்த சுடாத பானைலாம் என்ன பண்ணுது, அடித்த மழையில் கரைஞ்சி அது எப்படி மண்ணாக இருந்ததோ திரும்பி மண்ணாவே போகுது. அது எதை குறிக்குது? பிறவி. பிறவி குறிக்குது. இந்த பானையை சுடாமல் போனால் நமக்கு பிறவிகள் நிச்சயம். அடிக்கிற மழையில் திரும்ப மண்ணாகும், திரும்ப இன்னொருத்தர் ரெண்டு பேர் பிசைவான், திரும்ப நம்மளை ஒரு பானை மாதிரி செய்வான். ஆனால் சுடவே மாட்டான். ஆனால் சுட்டா எவ்வளோ மழை அடித்தாலும் அது தன் குணத்தை மாற்ற போகிறதே இல்லை. அது நிலைச்சி நிற்க போது திரும்ப ஒரு நாள் மண்ணாக போகிறதே இல்லை. திரும்ப ஒரு நாள் மண்ணுன்றது நமக்கு பிறப்பு. அந்த மாதிரி இந்த ஆன்மாவை நாம் சுட்டால் பிறவின்றது நிச்ச பிறவின்றது இல்லை. அதுக்கு பேர் தான் சுட்ட சட்டுவோம். அப்படி ஒரு மந்திரத்தை நாம் சொல்லணும். அது வரைக்கும் அது தெரியாமல் கோயிலில் போய் கல்லை சுற்றி சுற்றி வந்து முன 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 முனன்னு மந்திரத்தை சொன்னால் உள்ளே இருக்கிற கல்லுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா உன்னை பொறுத்த வரைக்கும் அது கல், அது தெய்வம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி இந்த கோயிலில் போய் சொல்கிற, நாளைக்கு இன்னொரு கோயிலில் போய் சொல்லுவேன். இந்த கோயிலில் சாமி இருக்குதுன்னா நீ எதுக்கு இன்னொரு கோயிலுக்கு போக போகிற?
ஆமாம்.
அவசியமே இல்லையே. இந்த கோயிலில் இருக்கிறது கல்லுன்னு தெரிஞ்சதுனால தான் நீ இன்னொரு கோயிலில் போய் சாமி கும்பிட்ற. இங்கே தான் சாமிக்கிறாருன்னா யாராவது இன்னொரு கோயிலுக்கு போவாங்களா? வாய்ப்பே கிடையாதுல்ல சாமி, வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரே மந்திரத்தை போச்சுமா இதுதான் தெய்வம்னு உக்காந்துருவான். அப்போ அவனை பொறுத்த வரைக்கும் என்ன, இன்றைக்கி இந்த கோயிலில் இந்த சாமியை கும்பிட வந்துக்கிறேன், நாளைக்கு இன்னொரு கோயிலில் போவேன். இந்த டூர் போகிற கதை தான்,
சரி சரி
ஒரு இருபது நாள் டூர் போகிற கதை
சரி
அப்படியே போயிருப்பான். ஆனால் தெய்வம் இங்கே தான் இருக்குதுன்னா டூருக்கு வேலையே கிடையாது. அங்கேயே அவங்கவுங்க அங்கங்கே உக்காந்துருவாங்க. அப்படி தெரியாதவன் இப்படி மந்திரம் சொல்லி கல்லை சுற்றி நிற்பான் சாமி.
சரி, ஓகே சார். அப்புறம் இறைவன் வந்து எல்லாம் சொல்லுவாங்க, மேலே தான் இருக்கிறான், மேலே தான் கை விடுவாங்க.
ஆமாம்.
ஆனால் ஐயா மட்டும் வித்தியாசமாக சொல்ல கீழே பாடம் கொடுக்குறாரு. மேலே இருக்கிற கடவுள் பார்க்கறதுக்கு கீழே இருக்க பாடம் கொடுக்குறாரு ஐயா.
ம் இது வந்து ஐயா சொன்ன விஷயங்கள் வந்து சாதாரண விஷயங்களே இல்லை சார். ஆனால் சாதாரணமான மக்களுக்கு சொன்னது தான் பெரிய விஷயம்.
ஆமாம்
எவ்வளோ பெரிய விஷயத்தையும் அவர் சர்வ சாதாரணமாக சொல்கிறார். அர்த்தநாரீஸ்வரர்னு ஒரு உருவம், சிவனும் பார்வதியும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு உருவம். ஒரு பாதி சிவனாகவும் ஒரு பாதி ஐயனாகவும் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அம்மாவும் அப்பனாவும் பாதி பாதியாக காட்டுறாங்க. இது படத்தில் தான் பாதி பாதி. உண்மையிலேயே அம்மாவும் அப்பாவும் சிவனும் பார்வதியும் எப்படி இருக்கிறாங்கன்னா இந்த பாதி சக்தியாகவும் இந்த பாதி சிவனாகவும் இருக்கிறாங்க.
ஆமாம்
அதானே சாமி கரெக்டாக சொல்கிறேன்?
ஆமாம்.
உண்மை அதுதான். ஆனால் அப்படி காட்ட முடியாதுன்னு இந்த பாதி அப்படி டிவைட் பண்ணி காமிச்சாங்க. ஐயா மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னால் மட்டும்தான் அது புரியும். கீழே இருக்கிற பொருள் அம்மா அம்மாவா கீழே இருக்கிறது தான் ஐயனை போய் சேரணும்.
அப்படி போனால் மட்டும்தான் இது சாத்தியம். அப்போது கீழே இருக்கிற பொருள் தான் அம்மா, மேலே இருக்கிற பொருள் தான் அப்பன். இது தெரியாதவன் தான் மலை மலையாக மலை மலையாக கோயில் கோயிலாக சுற்றினே இருக்கணும் தவிர, இது தெரிஞ்சவங்க அம்மாவை கொண்டு போய் அப்பா கிட்ட சேர்த்துவாங்க. அவனுக்கு வேற ஒரு பொருளே கிடையாது, அங்கே ஆகாயம் கிடையாது. ஏன்னா இறைவன்றவன் வெளியே கிடையாது. உண்மையான ஆகாயம் இந்த ஒரு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. இந்த பெரிய பிரம்மாண்டம் இந்த ஒரு புள்ளிக்குள்ளே தான் இருக்குது. அப்போ இறைவன்றவன் அங்கே பெரிய பிரம்மாண்டத்தில் இல்லை. அது காட்சிப்படுத்தி சொல்கிறாங்க பெரியவங்க. அங்கே இருக்கிறான் அங்கே இருக்கிறான்னா அங்கே இருக்கிறவன் தான் இங்கே இருக்கிறான். எங்கே இருக்கிறான்னா நமக்குள்ளவும் ஒரு ஆகாயம் இருக்குது, நமக்குள்ளவும் ஒரு வெட்ட வெளி இருக்குது. அந்த வெட்ட வெளிக்குள்ளே அவன் இருக்கிறான். ஆனால் போகும் வழி அறிஞ்சு அங்கே போகணும். இங்கே ஓடுற சுவாசத்தால் அங்கே போய் சேரவே முடியாது. இது ஊருக்கு வர மூச்சு. நாம் மடம் மாற்றணும். மடம் மாற்றினாலும் அது போய் சேர்றதுக்காக பார்க்கணும், வேடிக்கை பார்க்கக்கூடாது. அந்த மூச்சோடு உறவாடணும். மூச்சோடு உறவாடினா நாம் இப்போ பண்ணக்கூடிய பாடங்கள் கீழ்நிலை பாடம்லாம் கீழ்கதி, மேல்நிலை பாடங்கள்ல மேல்கதின்னு வரும். அது இந்த மாதிரி பாடங்கள்லாம் அது இருக்காது. இந்த மாதிரி இவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஆனால் இவ்வளோ ஈஸியாக இருக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டம். மேல்நிலை பாடங்களில் ஒரு செகண்டு நம்ம உயிர் இருந்ததா இல்லையா நமக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் அங்கே நடக்கும். அங்கே குருன்னு ஒருத்தர் இல்லாமல், வழிகாட்ட ஒருத்தர் இல்லாமல் அந்த இடத்துல போய் பிடிக்கவே முடியாது. அப்படி ஒரு இடம் இருக்குது, அதுதான் வெட்ட வெளியே. அங்கே தான் இறைவன் இருக்கிறான். மேலே மேலேன்னு சொன்னவங்க உள்ளே சொன்னால் ஏற்றுக்க மாட்டான் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க. ஒரு ஐயா கூட ஒரு இதில் இப்படி காட்டிவார், மேலே மேலே காட்டியிருப்பார். அந்த மேலேன்றது வேற ஒன்றும் இல்லை, இங்கே தான், இதுக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான். அதனால தான் அறிவு கருவி எல்லாம் மேலே வச்சுட்டான், தொழில் கருவி எல்லாம் கீழே வச்சுட்டான். வேலைக்காரன்லாம் கீழே இருக்கிறான், முதலாளிலாம் மேலே இருக்கிறான். இதுக்கு பேர் என்னது? ஞானேந்திரியங்கள். ஞானம்னா என்னது? அறிவு. உனக்கு வெளியே இருந்த அறிவு வர வரைக்கும் அதே புலன். உள்ளுக்குள்ளவே கருவிகள் இருக்குது, அதுலேருந்தே உனக்கு அறிவு வந்தால் அதுக்கு பேர் ஞானேந்திரியம். இப்படி ஒரு ஒரு விஷயமா பகுத்து போனால் மேலே இருக்கிற இறைவன் அவர் எங்கே சொன்னாருன்றது நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் இல்லையா, மலை தலையை தலையை சுத்த தெரியாதவங்களாம் மலையை சுற்றலாம், தப்பே கிடையாது. ஆனால் தலையை சுத்த தெரிஞ்சால் அவங்க யாரும் மலையை சுற்ற வேண்டிய வேலையே கிடையாது. ஏன்னால் கைலாய மலையும் உள்ளதாக இருக்குது, கைலாசமும் உள்ளதாக இருக்குது, வெட்ட வெளியும் உள்ளதாக இருக்குது. ஆனால் போகக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு வேணும். அது போனால் மேலே மேலே மேலேன்னு யாரை சொன்னாங்களோ அவன் உள்ளே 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 இருக்கிறான். அதனால தான் கடவுள் கடந்து போயிருக்கிற ஒருத்தன் தான் எல்லாத்தையும் கடந்து உள்ளேயும் இருக்கிறான். எள்ளுள் எண்ணெய் போல் அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். எள்ளில் இதில் என்ன இருக்குது அதில் என்ன இருக்குதுன்னு சொல்லாத மாதிரி எள்ளு புல்லாவும் என்ன தான் இருக்குது. அது எப்போ நமக்கு தெரியும்? வெறும் எள்ளில் தெரியாது, அது எத்துமே செக் ஆடும்போது தான் தெரியும், ஓ இந்த எள்ளுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு. அந்த மாதிரி இந்த ஊனுக்குள்ளே இறைவன் கலந்துருக்கிறான். அது எப்போ தெரியும்? நம்ம பகுத்து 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 பார்க்கும்போது மட்டும்தான் அது தெரியும்.
வெங்காயம் மாதிரி உரிச்சு பார்க்கணும். அப்படி உரிச்சு பார்த்தா என்ன ஆகும்னா வெந்து போன காயமாக இருக்கும். அதுக்கு பேரும் வெங்காயம் தான். வெங்காயம் தின்னாமல் மேட்ரோ மேற்றோலை தின்றல்லோ சாகாமல் சாகிறேன்னு எதுக்கு சொன்னாருன்னா, நான் வெங்காயம், இந்த ஆன்மான்றது வெங்காயம். அது என்ன வெங்காயம் நான் என்ன அர்த்தம்னா, அதான் சொன்னேன் இல்லையா, சுட்ட பானை, அதுதான் வெங்காயம். எது அந்த எது தீயில சுட்டு பரிசுத்தமாக ஆகுதோ அதுக்கு பேர் தான் வெங்காயம். அப்போ ஆன்மான்றது பரிசுத்தமான பொருள். அந்த வெங்காயத்தை பார்க்காம இந்த புறத்தோலான இந்த உடம்பு, இது வெங்காயம், இந்த தோலை உரிச்சு உரிச்சு நான் இதிலேயே சுகத்தை அடைஞ்சால் ஒரு நாளும் உள்ள நிலையாக இருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தை வெங்காயத்தை பார்க்கவே முடியாதுன்றது தான் கான்செப்ட். அதை பார்த்தால் தவிர இறைவன் எப்படி இருக்கான்றது நமக்கு தெரிஞ்சுக்கவே முடியாது சாமி. அப்போ மேலே மேலேன்னு சொன்னது இதுதான் சாமி.
சரி சரி ஓகே.